வணக்கங்க. நாம் இன்னைக்கு பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே காலச்சக்கர பாடம் பார்த்தோம் இல்லைங்க. காலச்சக்கர பாடத்தில் வந்து நம்ம 8 விதமான நிலைகள் ராசியில் இருக்கிறத நம்ம பார்த்தோம். சரம், ஸ்திரம், உபயம், அது மாதிரி நெருப்பு பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது, தாது மூல ஜீவராசி, தர்மார்த்த காம மோட்சம், காலபுருஷ தத்துவம், ராசியின் தன்மைகள், நட்சத்திரங்கள், இதையெல்லாம் பார்த்தோம் இல்லைங்க. இப்போ இதையுடைய மொத்த தொகுப்பாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குமில்ல, ஒரு கேரக்டர் இருக்குமில்ல, ஒரு செயல்பாடுகள் இருக்குமில்ல, அது எப்படி வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் பார்க்கும்போதுங்க ஒரு லக்கணம் அமையிற வீடு அதோட கேரக்டரை வெளிப்படுத்தும். அல்லது ஒரு ராசி உட்கார்ற இடம் அது ஒரு கேரக்டரை வெளிப்படுத்தும். அடுத்தது கிரகங்கள், 9 கிரகங்கள் போய் உட்கார்றாங்க இல்லைங்க, அவங்க ஒரு கேரக்டரை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி 12 லக்கண புள்ளி பார்த்த மாதிரி பாக்கி இருக்கக்கூடிய 11 பாவ புள்ளிகள், மொத்தமாக 12 பாவ புள்ளிகள் இந்த ராசிகளில் போய் உட்காரும். அப்படி உட்காரும்போது அது இருக்கிற இடத்தை தகுந்தாற்போல் தன் கேரக்டரை வெளிப்படுத்தும். அதனால தான் இந்த 12 ராசிகள் என்பது நமக்கு பொதுத்தன்மையானது. அது லக்கணம் அமைவதை பொறுத்தும், ராசி அமைவதை பொறுத்தும், சந்திரன் அமைவதை பொறுத்தும், கிரகங்கள் அமைவதை பொறுத்தும், பாவ அமைவதை பொறுத்தும் ஒவ்வொரு ராசியும் ஒரு சில குணங்களை பெற்றிருப்பதால் அந்த குணங்களை வெளிப்படுத்தும். அது நாம தெரிஞ்சாதான் பலன் சொல்ற இடத்துல அவங்கள நம்ம தெளிவுபடுத்த முடியும். அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலங்க இந்த ஒருத்தருடைய கேரக்டரை, அதாவது ஒருத்தர் இப்படித்தான் குணம் இருப்பாங்க, கோவக்காரராக இருப்பாங்க, மூடியா இருப்பாங்க, தனிமையாக இருப்பாங்க, எப்பவுமே வந்து நிதானத்தோட பேசுவாங்க, எப்பவும் நகைச்சுவையோட பேசுவாங்க, மகிழ்ச்சியோட இருப்பாங்க, புன்சிரிப்போட இருப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் நாம் எதை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்குன்னு ஒரு சில கேரக்டர் இருக்குங்க. அது வெறும் மேச ராசிக்கு ஒரு கேரக்டர், ரிஷப ராசிக்கு ஒரு கேரக்டர், மிதுன ராசிக்கு ஒரு கேரக்டர், கடகராசிக்கு ஒரு கேரக்டர், இப்படி 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு.
அந்த கேரக்டர் தெரிஞ்சாதான் நம்ம பலன் சொல்ல முடியும். சப்போஸ் வந்து லக்கணத்துக்கே வேற ராசியிலிருந்து அந்த கிரகத்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மேஷத்திலிருந்து பார்க்கக்கூடிய கிரகம், அப்போ மேஷத்தோட கேரக்டரை எடுத்துட்டு அந்த லக்கணத்துக்கு பார்வை செலுத்தி நன்மையோ தீமைகளோ தருது. அப்போ அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக குணங்கள் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஆனதுங்க. இதை தெரிஞ்சுட்டா நம்ம ஒருத்தரோட ஜாதக பலன் சொல்லும்போது ஈஸியாக அவரோட கேரக்டர் இதுதான் நீங்கள் தெரிஞ்சிட்டீங்கன்னா அவர் வாழ்க்கை எப்படி கொண்டு போக போறாரு, எப்படி அவர் வாழ்க்கையை நடத்த போறாருங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இது எல்லா பலன்களுக்கும், திருமணம், குழந்தைகள், நாளைக்கு தொழில் செய்கிற இடம், கூட்டாளிகள், இந்த மாதிரி போன்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ராசிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப இயல்பானது, ரொம்ப சரியானதும் கூடங்க.